ரொம்ப கடின உழைப்பு. அவர்கிட்ட சாதாரணமானவெல்லாம் போய் வேலை பார்க்க முடியாது. கொஞ்சம் அசாதாரணமான தான் அண்ணனோட பயணப்பட முடியும். நான் ரொம்ப, அதாவது என்னென்னா, நீ எங்கேயும் போகக்கூடாது, என் கூடவே இருன்றார். நான் அவரோட ரூம்மேட் ஆறு மாதம். அவ்வளவு அழகான ஒரு பயணம், ஒரு நூற்றி ஐம்பது நாள் அந்த படம். என் குருநாதர் கே பாலச்சந்தர் சார் சொல்லுவார், நீ என்கிட்ட இருக்கும்போது ரொம்ப சாஃப்டாக இருந்த, அமீரோடு ட்ராவல் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் விகரஸ் ஆகிட்ட, உன்னுடைய உன்னுடைய சீன்ஸ் எல்லாமே கொஞ்சம் வன்முறையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவார். அது உண்மைதான். ஏன்னா அண்ணனோட பயணப்பட்டுட்டு வந்த பிறகு தான் நாடோடிகள் வேற மாதிரி உருமாறுச்சு. அண்ணனை பற்றி பேசினா பேசிக்கிட்டே இருப்போம். இப்போ கூட ஒரு பயங்கர காமெடி நடந்தது. டேய், என்னடா டைட்டிலுக்கு அர்த்தம் அப்படின்னாரு. அண்ணா ரொம்ப நாள் முன்னாடி சொன்னான், திரும்ப கூப்பிட்டு கேட்போம் அப்படின்னோடனே வந்து சொன்னான், சொல்லு, you live only once. நான் அந்த எஸ் எடுத்துட்டு